பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அந்த தலைமை பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது என்று நினைக்கிறேன். இந்த மூன்று ஆண்டுகளில் அவர் மக்களை சந்திக்கவில்லை, மாறாக ஊடகங்களையும் பத்திரிகைகளும் மட்டும் சந்தித்து அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படி நடத்தி கொண்டிருக்கின்ற திரு அண்ணாமலை அவர்களுடைய கருத்துக்களை இந்த மூன்று ஆண்டு காலத்தில் சொன்ன கருத்துக்களை நீ பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஒரு தற்குறி எப்படி பேசுவாரோ அதுபோலத்தான் அவருடைய ஒவ்வொரு கருத்தும் இருக்கிறது. முன்னுக்கு பின் முரணாக இருந்து கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவி அம்மாவை பற்றி கருத்து சொல்லுகின்ற பொழுது என்னுடைய மனைவி கூட ஆளுமை மிக்கவர் என்று சொன்னவர், கடுமையாக விமர்சனம் செய்தவர். இப்படி முன்னுக்கு பின் முரணாக கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு தற்குறி, இந்த தற்குறி ஒரு ஆளுமை மிக்க தலைவரை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் இல்லை. அடுத்தது, இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இதே ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் பல்வேறு விதமான செய்திகளை சொன்னார்கள். அவர் சொன்ன பொழுது, இந்த தேர்தலில் தமிழகத்தில் இருபத்தைந்து சீட்டுகளுக்கு மேல் பாரதிய ஜனதா கட்சியில் தலைமை இருக்கின்ற கூட்டணி வெற்றி பெறும் என்று சொன்னார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காணாமல் போய்விடும் என்று சொன்னார்கள். தேர்தல் முடிந்தது. நாங்கள் தான் இரண்டாவது பெரிய கட்சி என்று சொன்ன அண்ணாமலையை நான் கேட்கிறேன், முடிந்த பின்பு இருபத்தைந்து இடம் வேண்டாம், ஒரு இடமாவது வெற்றி பெற்றீர்களா? ஒரு இடமாவது வெற்றி பெற்றிருக்கிறீர்களா? ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்ற கன்னியாகுமரி தொகுதியும் நீங்கள் தலைமை பொறுப்பேற்ற பின்பு அதுவும் தோற்றிருக்கிறது. அப்படி வெற்றி பெற்ற தொகுதியும் தோற்கக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கின்றவர் திரு அண்ணாமலை அவர்கள். அவருக்கு பயம் வந்துவிட்டது. ஏனென்று சொன்னால், தமிழகத்தில் தான் தோன்றித்தனமாக பேசுகின்ற காரணத்தினால் இந்த தலைமை பொறுப்பு நமக்கு தொடர்ந்து இருக்காது, இருக்கின்ற வரையில் எதையாவது கருத்துக்களை சொல்லிவிட்டு செல்லலாம் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக தலைமை உணர்ந்து விரைவில் அவர் இந்த தலைமை பொறுப்பிலிருந்து வெளியேற்றுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்காகத்தான் அவரை எப்படி வெளியேற்றுவது என்று பார்த்து ஏதோ லண்டனுக்கு படிப்பதற்கு செல்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இங்கே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும்.
போற்றுதலுக்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அரசியல் பின்புலம் இல்லாதவர். ஒரு சாதாரண தொண்டராக இருந்து தன்னுடைய உழைப்பால் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் உழைத்து, நாற்பது ஐம்பது ஆண்டு காலம், ஏனென்று சொன்னால் கட்சி ஆரம்பித்த பொழுதே அவர் சிலுவம்பாளையத்தினுடைய கிளை செயலாளர் பொறுப்பேற்றுக் கொண்டவர். அப்படி பார்க்கின்ற பொழுது ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக இந்த கட்சிக்காக தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு தன்னுடைய கொள்கையிலிருந்து பிறழாமல், ஏற்றுக்கொண்ட தலைமையிலிருந்து பிறழாமல், ஒரே முகத்தோடு தமிழக மக்களுடைய உணர்வுகளை மதித்து அவர் அரசியல் செய்து வந்த காரணத்தினால்தான் எந்த விதமான அரசியல் பின்புலம் இல்லாத ஒருவர் இன்று ஒரு இயக்கத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிறார். இவரை போல எங்கோ சுற்றிவிட்டு யாருடைய சிபாரிசினாலோ மாநில தலைவருக்கு வந்து விடவில்லை. அவருடைய வரலாறையும் இவருடைய வரலாறையும் எடுத்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வரலாறு. இவர் சொல்லுவதற்கு எந்தவித தகுதியும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக நான்காவது இடத்துக்கு சென்றுவிடும் என்று சொல்லுகிறார். அவருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்பொழுதும் தேர்தல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திமுகவுக்கும் தான் தேர்தல். அதிலே வெற்றி பெறுவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஆட்சி கட்டிலே அமர்வது போற்றுதலுக்குரிய கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல இந்த தற்குறி அண்ணாமலை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவர் என்ன ஒரு ஐபிஎஸ் படிச்சிருக்காரா, வேற எதனா படிச்சிருக்காரா? என்னமோ இவர் கையில் இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. யோ, நிர்வாகம் யாது மத்திய அரசுல வந்து நாணயம் வெளியிடுற நிர்வாகம், ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, யார் கேட்டாலும் கொடுக்கணும் அவங்க. அதுக்கு ஒரு நாம்ஸ் வச்சுருக்காங்க. அந்த நாம்ஸ் பிரகாரம் இருந்தாங்கன்னா நீ நாம் நாணயத்தை வெளியிட்டு போகலாம், போஸ்ட் இது போஸ்ட் இது ஸ்டாம்ப் பேப்பர் வெளியிட்டு போகலாம். எத்தனை பேர் கணிச்சிருக்காங்களே. அது மாதிரி ஒரு ஒரு முதலமைச்சராக இருந்தால் தன் தந்தைக்கு வந்து நாணயம் ஒன்றுன்னு சொல்லிட்டு நூறுரூபா நாணயத்தை வந்து அவன் மகன் கேட்குறாரு. மகன் கேட்டால் வந்து மத்திய அரசு சொல்லுது, அந்த அந்த டிபார்ட்மெண்ட் கொடுக்குது. அந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்தது tamilnadu அரசு தான் அந்த விழாவை எடுக்குது. பொய் சொல்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின். கடுமையான ஒரு முதலமைச்சர் தப்பு தப்பாக பேசுகிறாரு. ஏன் வெளிப்படையாக சொல்ல வேண்டியது தானே? ஆமாம், என் தந்தைக்கு நான் விழா எடுத்தேன், மத்திய அரசுலேயே அந்த ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நான் கேட்டேன், அவங்க கொடுத்தாங்க. நான் கொடுத்த பின்னாடி மத்திய அரசுலேருந்து ஒருத்தரை கூட்டணும்னு நினச்சேன். அப்படி கூப்பிடும்போது அவர் ரெண்டாவது இடத்துல இருக்கிற ராஜ்நாத் சிங் கூட்டம், அவர் வரேன்னு சொன்னார். வரேன்னு சொன்னதே நான் விழா எடுத்தேன், tamilnadu அரசு தான் விழா எடுத்துச்சு. சொல்ல வேண்டியது தானே? ஏன் அது வெக்கப்படுற? ஏன் கௌரவத்தை குறையுது அவனுக்கு? உங்கள் அப்பனுக்கு வந்து மத்திய அரசு வந்து விழா எடுக்கணுன்ற அளவுக்கு உங்கள் உங்கள் அப்பா வந்து ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. நீ தான் விழா எடுத்துட்டு இருக்கிற. அப்பனுக்கு புள்ள விழா எடுத்துட்டு இருக்கிற, வேற யாரும் எடுக்க கிடையாது. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு வந்து அவன் தொண்டை எடுத்திருக்கான். திரு கருணாநிதிக்கு வந்து துரைமுருகன் எடுத்திருந்தாருன்னா பாராட்டியிருப்பேன். ஆனால் எடுத்தது திரு மு க ஸ்டாலின், அவங்க மகன். அதுக்கு வழி முடிஞ்சது உதயநிதி ஸ்டாலின் பேரன்.
இதை வச்சுக்கிட்டு நீ வந்து என்னவோ எங்க பாப்பன் வழிகாட்டி அது காட்டின்னு வழிகாட்டியவர் வந்து இந்த இந்த tamilnadu டில் வழிகாட்டியவர் கர்ம வீரர் காமராஜ், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா. இந்த நான்கே ஆண்டுகளில் திறம்பட ஆட்சி நடத்தி பல்வேறு திட்டங்களை கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி. நன்றி, வணக்கம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நடிகர் விஜய் வந்து.